ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, நான் என்ன பிறந்த நாள் பாருங்க. கிறிஸ்து பிறந்த நாளுக்கு அன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். அதுக்காக என்னை பாருங்க, பிறந்த நாளுக்கு அன்னைக்கு கேக் வெட்ட போறோம் பாருங்க. சரியா? வாங்க கேக் வெட்டு வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க. கேக்க பாருங்க, வாங்க வெட்டுவோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Birthday to you. Birthday to
வாங்கி மாமா அதை வாங்கி மாமா வாங்க.
ஆ, சாப்பிடு சாப்பிடு.
மக்கி நீ கொடுங்க. ஆ, மக்கி எடுத்து மாமா கொடுங்க.
வல்லடி.
வரல வரல சொல்லு, வரல.
ஆ,
அவளை கொடுங்க, அந்த பிள்ளைய கொடுங்க.
மோனி, அந்த பாட்டு பாடு.
கொடு கொடு.
ஜென்ம நாம சொல்லு, பாட்டு பாடு.
நீங்க நில்லுங்க.
தெரியுமில்ல புள்ளா? ஆ சொல்லு, சவுண்டா சொல்லணும், சொல்லு.
வயலடிக்க பிடிங்க வயலடிக்க ஒன்றும் தெரியும், உறப்பா தெரியும் பாருங்க.
வெட்டப்படக்கூடாது. பாடு மனே, பாடுட்டு.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ಐಪಿಎಸ್ಸದೆ ಶಂಕರೋಗುದೇ ಸರ್ವನಾಮದಂ ಪ್ರಾಪ್ತೆಯಾದರೆ ಬಹುಶು ಶಾಶುಷಿ ಈಶ್ವರದರ್ಶನ ಭವಶು ದರ್ಶನ ಪುಣ್ಯಕರ್ಮಣ ಕೀರ್ತಿಭದ್ರಯ ಜೀವಬಂಧನ ಭವಸು
Fan off. Fan off பண்ணு, ஃபேன் ஆஃப்.
இது சாப்பிடு.
ದರ್ಶನ.
இன்னும் உண்டு, நிறைய உண்டு. பிள்ளைங்க கூட பாடுவாங்கல்ல.
ம் உனக்கு பிடிச்ச கேக் நான் வாங்கி வந்து.
ஆமா, என்ன பிளாக் ஃபாரஸ்ட் வேணுமா?
இதா
இல்லையா?
பேசுங்க. ஆ,
போட்டோ எடுத்துட்டியா?
ம். அப்ப
வர வர.
இங்கிட்டு போங்க.
சின்ன பிள்ளைய தான் கொடுத்தேன்.
ஏன்
ம். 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 எப்படி தெரியுமா? ம். ம்.
எங்க குட்டி செல்லங்களை பாருங்க. இங்க பார்த்தீங்களா? செல்ல குட்டிங்க.
எல்லாரும் வாங்கன்னு சொல்லுங்க, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க, கேக்கு சாப்பிடுவோம். ம்.
முதல்ல எடுத்து கொடுக்கல. ஒரு பீஸ் கேக் எடுத்து கொடுங்க.
ம்.
உறவுகள், சொந்தங்கள், நண்பர்கள், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஓகே.
நம்ம சொந்த பந்த உறவுகள் அனைவருக்கும் நமது கேக்
அம்மா அம்மா
கேக்கு.
சாப்பிடுங்க.
ஓகே,
உங்க ஆசீர்வாதம் எந்தென்னைக்கும் எங்களுக்கு வேணும்.
அம்மா அம்மா அம்மா
உங்க எல்லாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா எல்லாருக்கும், எல்லாரும் தாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அம்மா.
என்ன ஒண்ணு போட்டிருக்கீங்களா? ம் நுழைச்சு நுழைச்சு பையன்.
அது கட்டிடுவோம்.
அப்படியா?
நானும் எனக்கும் ஒன்று கிடைக்கும்.
சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கு, சாப்பிடுங்க.
இங்க பாரு ரெண்டு பேரும்.
அது ஆமா, ஒட்டாது.
பிள்ளைங்க பிள்ளைங்க கேக்கு சாப்பிட்றாங்க பாத்தீங்களா? பிள்ளைங்க கேக்கு சாப்பிட்றாங்க.
எல்லாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.
நம்பிக்கலாம்.
எல்லாரும் கிறிஸ்துமஸ் நல்லா கொண்டாடுங்க. ஓகே,
சரி, மொத்தம் சாப்பிடணும் கேக்கு.
என்ன பையனுக்கு
ஆ.
ஓகே,
இல்ல. ஹாப்பினஸ்.
என்ன ஒய்ஃபு தந்த கிஃப்ட், சூப்பர் கிஃப்ட் பாருங்க. அந்த கிஃப்டை பார்த்த உடனே சூப்பர் சொல்லலாம். ஏன் சொல்லலாம்னா அப்படி ஒரு மினு மினு மினுங்கு பாருங்க. சூப்பரா பார்த்தீங்களா? இதை நான் பிரிக்க போறேன் பாருங்க. என்ன இது பாப்பா, எனக்கே தெரியும், எனக்கே தெரியாம பாருங்க உள்ள என்ன இருக்குன்னு பாப்பா.
பேர் பார்க்காம நின்னுங்க.
அங்க பார்ப்போம்.
வெடிகுண்டு.
ஒருவேளை உள்ள வெடிக்கிட்டு இருந்தாலும் இருக்க பாப்பா. நம்ம என்ன இது பார்ப்போம் வாங்க. பிரிக்க கஷ்டம் தான் பாருங்க, பிரிக்கிறேன்.
ஓகே,
சத்தியா
இதான் வாங்கிட்டு வந்தேன்.
என் மனைவி வாங்கி தந்த பாருங்க. ஹாய் சூப்பர், ஹாய் சூப்பர், சூப்பரா இருக்கு. ஆ சூப்பரா இருக்கு. எப்படி பாத்தீங்களா? நல்லா இருக்கா?
இது எப்படி கரண்ட் வராதா?
என் ஒய்ஃபு வாங்கி தந்த பாருங்க, நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கா பாருங்க, பாத்தீங்களா? ஓகே, சரி, என் பையன் வாங்கி தந்த பப்பா என்ன வாங்கியிருக்காங்க?
போன் பாக்குறாவ. இருந்தா பண்டா என்ன அங்க வைங்கம்மா, அவளுக்கு ஒரு கவரை கொடுத்து.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. ஆ ஆ ஹாய், பாருங்க சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கா?
எப்படி குடுங்குற உடனே நான் நினைச்சேன்.
என் என் பையன் வாங்கி தந்திருக்கான். காப்பி குடிச்சு நல்லா தெம்பா இருக்குங்கன்னு சொல்லி வாங்கி தந்திருக்கான் பாருங்க. என் பையன் வாங்கி தந்திருக்கான் பாத்தீங்களா?
அழகா நான் சொல்ல அன்னைக்கே சொல்ல போட்டோ கொண்டாந்து ரெடி பண்ணேன்.
ஓகே, சூப்பரா இருக்கு. ஓகே
Cup, glass cup.
நண்பர்களே, பிறந்த நாளுக்குள்ள கேக்கு வெட்டி முடிஞ்சாச்சு. இனி வந்து நம்ம வருஷ வருஷம் வெட்டக்கூடிய கிறிஸ்துமஸ் கேக்கு வெட்டுறோம் பாருங்க. வாங்க கிறிஸ்துமஸ் கேக்கு வெட்டலாம் வாங்க, எல்லாரும் வாங்க நண்பர்களே.
Merry merry Christmas. அடுமுறை
பாருங்க
Happy Christmas to
Christmas to you.
ஆமா, இப்பதான் இருந்தா.
Happy
you.
Christmas
happy
அப்பளம் சாப்பிடுங்க.
happy Christmas, merry merry Christmas, happy.
ம்
அது போகாது, ப்ளம் கேக்கு போகாதே இருக்கும். ஆனா நம்ம இந்த டேஸ்டா இருக்கும்.
ப்ளம் கேக் நேற்று தான் வாங்கிட்டு.
இது கொஞ்சம் என்ன சொல்றது, சதீஷ் வீட்டுல போய் நின்னு பேசிட்டு தரான்.
ஐயோ, பிறந்த நாள்.
இருக்கு.
இல்ல தாங்க.
தண்ணி
Wow, hello.
It's
என்ன ஒய்ஃபு தந்த. நண்பர்களே, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளாட்டு, பிறந்த நாள் அன்னைக்கு என் தங்கச்சி வந்து என்னை கூப்பிட்டு இருந்தான் தங்கச்சி வீட்டுக்கு. அப்போ அதெல்லாம் நாங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கோம். இப்போ நாங்கள் சாப்பாடு எங்கன்னா என் தங்கச்சி வீட்டில் தான் இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு பாருங்க. என்ன சாப்பாடு சாப்பிட போறோன்னு வாங்க வந்து பாருங்க. என்ன சாப்பாடு இருக்கு பாருங்க. ரைஸ் சோறு இருக்கு பார்த்தீங்களா? பொன்னி அரிசி சாப்பாடு சூப்பராக இருக்கும் ரைஸு. அப்புறம் பாருங்க, இது மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்குடைய சூப்பராக மயக்கு அழகாக வச்சிரு பாருங்க, டேஸ்டாக இருக்கு பாருங்க. அப்புறமா இது பாருங்க, இது சிக்கன். சிக்கன்ல சில்லி சிக்கன் பார்த்தீங்களா? சில்லி சிக்கன் இது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். அப்புறமா இது பாருங்க, இது மட்டன்.
மட்டன் குழம்பு,
இது மட்டன் குழம்பு வச்சிருக்கு பார்த்தீங்களா? அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன். என்ன பாருங்க, இது சிக்கன் குழம்பு, இது சிக்கன் குழம்பு, இது மட்டன் குழம்பு, இது அதுக்கு மேல ரசம் விட்டுருக்கேன் ரசம்.
ரசம்.
இது வந்து மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்களா?
வாங்க வாங்க நண்பர்களே,
வாங்க எல்லாரும் வாங்க, நம்ம சேர்ந்து சாப்பிடலாம். ஓகே நண்பர்களே, இந்த
எப்பா இதெல்லாம் ஒரு.
அண்ணி யாரு?
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்றும் உங்கள் Kumari Team. நன்றி, வணக்கம்.